பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் வந்துட்டு போர் எனும் பெயரில் இந்த இனப்படுகொலை கட்டவிழ்த்து கிட்டத்தட்ட ஆறு மாசங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ இந்த இந்த இனப்படுகொலை ஆரம்பிக்கப்படும் பொழுது ஜமாத்துகள், உதாரணம் தமிழ்நாட்டில் வந்துட்டு எல்லாம் பல்வேறு ஜமாத்துகள் எல்லாம் அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க, இந்த மாதிரி குனூத்து நாசிலா ஓதணும், ஓதுங்க அப்படின்னு. அப்போ அதை கேட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா, சிலர் வந்து சில கிளைகள்லாம் வந்து அதை வந்துட்டு நடைமுறைப்படுத்தினாங்க. அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, ஒரு ஜமாத்தின் கீழே இருக்க எல்லா கிளைகளும் கிடையாது, ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் அப்படிங்கிற அளவுக்கு, சில ஜமாத்துகளில் சும்மா அறுபது சதவீதம் அந்த அளவுக்கு என்ன செய்யப்பட்டுச்சுன்னா அது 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 வந்துட்டு நடைமுறைப்படுத்தினாங்க. அதை நடைமுறைப்படுத்தினவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள், அவ்வளோதான். அதுக்கப்புறமா அதையும் தாண்டி ஒரு மாதம் ரெண்டு மாதங்கிறது விரல விட்டு எண்ணிடலாம், அவ்வளோ குறைவு. அதுக்கு அடுத்த அடுத்த நாட்களில் விட்டாச்சு. இன்றைய தேதியில தமிழ்நாட்டில் எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு இந்த குனூத்து நாசிலா ஓதப்படுவதாக தெரியலை, எல்லாருமே விட்டாச்சு. எனவே நீங்கள் சுட்டி காட்டியது மிக முக்கியமான ஒன்று. நாம ஒவ்வொருத்தரும் இஸ்லாமிய நாடு அரசா அவர் என்ன சொல்றது, அரசர்களாக அமர அம அமர்ந்து கொண்டு இல்லை, சாதாரண பொதுஜனம் தான். அப்படி இருக்கக்கூடிய நமக்கு நாம என்ன செய்யணுமோ அதையே அந்த முழுசா செய்யணும் இல்லை. அல்லாவிடத்துல உதவி கோருவதுதான் இருக்கிறதுலே நம்மளால செய்ய முடிந்த ரொம்ப ஒரு யாராலையும் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமா இருக்கு. அதுலேயே நம்ம கோட்டையை விடுறோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு செயல். பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த கா இந்த நேரம் வரைக்கும் அந்த அவ இஸ்ரேல் வந்து அந்த பயங்கரவாதத்தை என்ன செய்யுது, அவர்கள் மீது கட்ட விழுத்து விட்டு கொண்டிருக்கிறது. பெண்கள் வந்துட்டு கற்பழிக்கப்படுகிறார்கள், சின்ன சின்ன குழந்தைகள் சாப்பாடு இல்லாமல் இறக்குது, முதியவர்கள் கொடூரமாக தாக்கப்படுகிறார்கள். நம்ம சொல்லி முடிக்க முடியாது, அவ்வளவு கொடூரங்கள், அவ்வளவு கொடூரங்கள். சாப்பாடு இல்லாமல் ஒருத்தர் சாவதுங்க சாதாரணமா? அவ்வளவு பட்டினி சாவு ஏற்ப ரொம்ப மோசமான ஒரு நிலை நிலவுது. நம்ம குனூத்து நாசிலா ஓதுறதுக்கு கூட நம்மளால முடியலன்னா எவ்வளவு கேவலமான ஒரு நிலையில் நம்ம நம்ம இருக்கிறோம்னு தான் அப்படிதான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஜமாத்துகள் ஆரம்பத்துல, அதாவது மதுஹப் ஜமாத்துகளுக்கு வந்துட்டு இதை பத்தி ஞானம் கிடையாது. இமாம்கள் மக்களுக்கு சொல்லலாம், அதை அவங்க செய்யறது இல்லை. மதுஹபனுடைய சட்டங்கள் அப்படி இப்படின்னு காரணம் காமிச்சு அவங்க செய்யறது இல்லை. அது அவங்க ஒரு கேட்டகரினா, தௌஹீது வட்டத்துல இருக்கவங்க கூட என்ன செய்யறாங்க, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அந்த அறிக்கை விட்டுச்சு, அது சரி நம்ம ஃபாலோ பண்றாங்கன்னா ஃபாலோ பண்ணணும் இல்லை. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஜமாத்து ஃபாலோ பண்ற மாதிரி தெரியல. கழுதை தெரிஞ்சு அதை நம்ம கட்டெருமுன்னு அந்த மாதிரி அப்படியே நாட்கள் செல்ல செல்ல எங்கேயுமே அது குனூத்து நாசிலாங்கிறது ஓதப்படுவது கிடையாது. இதை பத்தி நாம வந்து இந்த பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கு அப்படிங்கறதுனால இதை பத்தி பேசுறது கூட பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஒரு அஞ்சு நாள், பத்து நாள், இருபது நாள் பேசுனாங்க, அதுக்கப்புறம் விட்டாச்சு. இதை பத்தி பேசுவதை நிறுத்தக்கூடாது. நம்ம நம்ம இதை பற்றி பேசுவது நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஆகட்டும், ஜும்மா குத்பாவினுடைய அந்த சமயங்கள் ஆகட்டும், இதை பத்தி பேசுவதை நிறுத்தக்கூடாது. பாலஸ்தீன மக்கள் அடித்து கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே அதை பத்தி பேசுவது, சுஜூதுல துவா செய்வது அந்த மக்களுக்காக, அத்திஹாத்தினுடைய இறுதி அமர்வுல தஷஹுதுல நம்ம வந்துட்டு அவர்களுக்காக துவா கேட்பது எல்லாம் கடைசியாக அதே போல இந்த குனூத்து நாசிலா இதெல்லாம் கட்டாயமா செய்யணும், கட்டாயமா செய்யணும். அப்ப நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன எப்படி நம்மளுக்கு முன்னுதாரணம் காமிச்சாங்க? முஸ்லிம்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் இரக்கம் காட்டிக் கொள்வதில் எப்படி ஒரு உடலை போன்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? எத்தனை நபிமொழி எத்தனை பயான்களை கேட்டோம், கேட்டுட்டு போறது கிடையாது. இப்போ அடிச்சு கொன்னுட்டு இருக்கான் அப்படிங்கும்போது நம்ம கண்டுக்காம அப்படியே போறதுங்கிறது என்னது இது? அப்போ குனூத்து நாசிலாவை வந்துட்டு நிச்சயமாக நாம் வந்துட்டு ஓதி வரணும். அது ஏனோ தானோ விடக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஃபர்லு தொழுகையா இருக்கட்டும் சரி, சுன்னத்தான தொழுகை, நஃபிலான தொழுகை, என்ன தொழுகையா இருந்தாலும் சரி, சுஜூதுகள்ல நாம அவர்களுக்காக துவா செய்வது, நம்ம நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் துவா, இந்த மாதிரி இருப்பது தான் வந்துட்டு ஒரு முஸ்லீமுக்கு ஒரு ஒரு அழகா இருக்கிறது. இதுதான் நாம வந்து குறைஞ்சபட்ச அளவுல செய்ய முடியும். நம்மளால செய்ய செய்ய முடியக்கூடிய இந்த குறைந்தபட்ச விஷயத்தை நம்ம செய்யலைன்னா நாம இங்க உட்காந்துக்கிட்டு போய் அந்த இஸ்லாமிய அரசனுடைய இஸ்லாமிய அரச அரசாங்கத்தினுடைய அரசர் வந்து என்ன செய்தார் இப்படின்னு கேள்வி கேட்கலாமா? கேள்வி கேட்கறது சரி, நான் தனிப்பட்ட அளவுல நான் என்ன செய்யுமோ அதை நான் முழுசா செஞ்சேனா அவர்கள் கேள்விக்குரியவர்கள் தான் நான் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா நான் என்னுடைய பவருக்கு உட்பட்டு என்னுடைய சக்திக்கு உட்பட்டு நான் எந்தெந்த வகையில செயல்படுமோ அதெல்லாம் நான் செய்யறேனா இல்லையே. அப்போ நான் இது நீங்க கேட்டது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. எனவே இது வந்துட்டு இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிற வரையும் சரி, இந்த மக்கள் வந்து முழுமையாக அவர்கள் வந்து சுதந்திரமானவர்களாக மாறும் வரை இதை பற்றி பேசுவதை நிறுத்தக்கூடாது. இப்போ இந்த அந்த இனப்படுகொலை பயங்கரவாதம் கட்டவிழ்த்துப்படக்கூடிய அந்த நேரம் வரையும் கட்டாயமாக குனுத்து நாசிலா ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் ஓதப்படணும். நம்ம தான் தமிழ்நாட்டில் எப்படின்னா சவுதி உட்பட எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா பெருசா ஓதுனாங்க, கொஞ்ச நாள் தான், அப்புறம் இங்கேயுமே விட்டுட்டாங்களே. அவர் அது மறக்கத்தக்க ஒரு விஷயம் கிடையாது, புறக்கணிக்கப்படக்கூடிய விஷயம் கிடையாது. உயிர்கள் பலியாகின்றன, யோசிச்சு கூட முசிக்கக்கூடிய முடியாத அளவுக்கான கொடூரங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நம்ம பார்த்து நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போக முடியுமா? நம்ம பாட்டுக்கு என்னுடைய குடும்பம் என்னுடைய இப்படியே சந்தோஷத்துல இருந்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்க முடியுமா? இவர்களை பத்தி யோசிக்கணும். இவர்களுக்காக நம்மளால என்ன செய்ய முடியுமோ, நம்மளால வந்துட்டு பொருளாதார ரீதியாக என்ன செய்ய முடியும் அவர்களுக்காக செய்வது, அவர்களுக்காக துவா என்னென்ன செய்யணும் அதில் தொடர்ந்து நம்ம வந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். புறக்கணித்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு நாம் அஞ்சு கொள்ள வேண்டும். இது நீங்க கேட்டதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யட்டும், அல்லாஹ் கூலி தரட்டும். இது இது மறுக்கப்படக்கூடியதோ மறக்கப்படக்கூடிய ஒரு விஷயமோ கிடையாது. இதை மனதில் கொண்டு ஒவ்வொரு ஜமாத்தாரும் திருப்பி அதற்கான நினைவுறுத்தலை அனுப்பி, மதுஹப் ஜமாத்தா இருந்தாலும் சரி அதையும் கொஞ்சம் ஆய்வு செய்து என்ன செய்யுங்க. ஒரு ஒரு ஐந்து வேளை தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இறுதி ரக்காத்துல ருக்குவுக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, குனூத்து நாசிலா ஓதி இருக்கிறாங்கிற அடிப்படையில அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடிய வகையில மற்ற மற்ற நேரங்களையும் சரி அவர்களுக்காக துவா செய்யக்கூடியவாக நாம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.